வணக்கம் தமிழ் சொந்தங்களே, விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம Tamil Velanmai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழகத்தில் அதிக லெவலில் வளர்க்கப்படக்கூடிய இறால் வகைகளோ அது பின்னாடி இருக்கக்கூடிய நிறையா வகையான சிறப்பான விஷயங்களை பற்றி தான் இந்த காணொலி வேலை நம்ம பார்க்க போகிறோங்க. நமக்கு எந்த லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம உணவு தேவையை பூர்த்தி செய்கிறதுல அதிக லெவலில் விவசாயத்தோட பங்களிப்பு இருக்கோ, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீர்நிலைகள்லேருந்து கிடைக்கக்கூடிய அந்த மீன்கள், இறால்கள், நண்டுக்கள் போன்றவையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டோட உணவு தேவையில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பங்கு வகிக்குன்னு வந்து சொல்லலாங்க. இப்படி நீர்நிலைகளில் கிடைக்கக்கூடிய இனங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா வளர்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி இறால் வகைகள் வந்து சில வகையான இனங்கள் வந்து இருக்குங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கேட்டகிரி இருக்குங்க. உப்பு தண்ணியில் வளரக்கூடிய இறால் வகைகள் மற்றும் நன்னீரில் வளரக்கூடிய இறால் வகைகள்னு. அது என்ன என்னங்கிறத இந்த காணொலி வேலை பார்க்க போகிறோங்க. இதில் உப்பு தண்ணீரில் வளரக்கூடிய ரெண்டு வகையான இறால் இனங்களை வந்து பார்க்க போகிறோம். இதில் முதல் நம்ம பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா புலி இறால்னு வந்து சொல்லுவாங்க. இந்த இனங்கள் பார்க்குறதுக்கு இப்படி தாங்க இருக்கும். இதோட சயின்டிஃபிக் நேம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெனியஸ் மோனோடன்னு வந்து சொல்லுவாங்க. இந்த இனங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் வளரக்கூடிய ஒரு முக்கியமான இனங்களாக வந்து பார்க்கப்படுதுங்க. நம்ம நாட்டோட உணவு தேவையை பூர்த்தி செய்கிறதுல பெரிய லெவலில் பங்கு வகிக்கக்கூடிய ஒரு முக்கியமான இறால் வகைகளும் இந்த இனங்களை வந்து சொல்லலாங்க. அதே போல் நிறைய நபர்கள் ரொம்ப விரும்பி வளர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இனங்களாகவும் இந்த இனங்களானது இருக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்கால் இறால்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது ஒயிட் லெக் ஷ்ரிம்ப்னு வந்து சொல்லுவாங்க. இதோட சயின்டிஃபிக் நேம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெபினியஸ் வனாமின்னு வந்து சொல்லுவாங்க. இதோட கால்கள் நல்லா லென்த்தாக வந்து இருக்கக்கூடியதுங்க. இந்த இனங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டோட உணவு தேவையை மட்டும் இல்லைங்க, நம்ம நாட்டோட பொருளாதாரத்தையும் உயர்த்துதுன்னே வந்து சொல்லலாம். அதாவது ஏற்றுமதிக்கு உகந்த இனங்கள்னு வந்து இந்த இனங்களை வந்து சொல்லலாங்க. அதனாலேயே நிறைய நபர்கள் வளர்த்து இதை வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. அடுத்ததாக நம்ம மூன்றாவதாக பார்க்க இருக்கக்கூடிய முக்கியமான இனங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இனங்கள் தாங்க. ஏன் இந்த இனங்கள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த இனங்கள்னு நான் சொல்லேன்னா, நன்னீரில் வளரக்கூடிய இறால் வகைகள்ங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா மேக்ரோபிராச்சியம் ரோசன்பெர்கின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த இனங்களும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் ரொம்ப பெரிய லெவல்லே வந்து வளர்க்குறாங்க. இந்த இனங்கள் வந்து பார்த்திங்கன்னா நன்னீரில் வளர்றதுனால நம்ம தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் ரொம்ப வளர்க்கப்படக்கூடிய ஒரு முக்கிய இனங்களில் இதுவும் ஒன்றா இருக்குங்க. இந்த காணொலி வாயிலாக இறால் வகைகளை பற்றி பார்த்தோம். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு வகையான சிறப்புகளோ வரக்கூடிய நாட்களில் வந்து பார்ப்போங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Tamil Velanmai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.